அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நாரணமங்கலம் தோட்டத்தில் இருக்கோம். நேற்று காய் பறிக்கிறத பார்த்தோம். காய் நேற்று இருந்த வரைக்கும் அறுவடை பண்ணியாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று இருந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் நிறைய ஒரு நாளைக்கு ஒரு நாள், நேற்று சொன்னா இல்லையா, குழந்தைங்களை பார்க்குற அளவுக்கு நம்ம பார்த்தா தான் ஒரு பயிரை வந்து காப்பாற்ற முடியும். நேற்று இருந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் நிறைய ஒரு சோகம் இருக்குது. அந்த சோகத்தை தீர்க்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து அதுக்கு மருந்து கொடுக்கலான் இருக்கோம். அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அக்ரி இந்த பையன் வந்து பேசுவார். இது ஏன் இந்த செடி இப்படி இருக்குது, இதில் என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன இன்னைக்கு எல்லாம் மருந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லுவார்.
வணக்கம். நம்ம கத்திரி செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இலைவாடல் நோய் அப்படின்ற ஒரு நோய் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இலை இருக்குது. இந்த சைடில் எல்லாமே அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வாடி காஞ்சி போன மாதிரி இருக்குது. இது என்ன, இது அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த இது சாப்பிட்டு சாப்பிட்டு இலையை மொத்தமாக வந்து காலி பண்ணிடும். திருப்பி இந்த இலையிலேருந்து மற்ற இலைங்களுக்கும் பரவி நமக்கு செடியை வந்து சாகர நிலைமைக்கு போகிற அளவுக்கு கூட அபாயம் இருக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா முதல் ஸ்டெப்பாக இது மாதிரி இலைகளை வந்து செடியில் இருக்கிறத அப்படியே தவிர்த்துட்டு மொத்தமாக உடச்சி பயிருக்கு அந்தாண்ட வந்து கொட்டிடுறது நல்லது.
வந்து பறிச்சதை ஒரு பக்கெட் எடுத்துட்டோம்.
அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த செடிக்கு வந்து நம்ம அடுத்தது வந்து சத்து கொடுக்கணும். அதே மாதிரி இது வேற எந்த பூச்சும் வந்து அண்டாத அளவுக்கு அந்த பூச்சியும் நம்ம விரட்டி ஆகணும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா மீனமில கரைசல் இருக்கு. அதை வந்து இப்போ இந்த செடி இருக்க ஸ்டேஜுக்கு 5 ml வந்து 1 லிட்டருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம் தாராளமாக. ஏன்னா இந்த செடி வந்து 5 ml வந்து தாங்கிக்கிற அளவுக்கு இதுக்கு அந்த இது வந்துருச்சு, மெச்சூரிட்டி வந்துருச்சு.
இந்த இலையை பற்றி சொல்லு.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயலில் இருந்த செடி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஒவ்வொரு செடியிலேருந்து பறிச்சது.
இந்த மொத்த வயலில் இருக்கிற செடியிலேருந்து பறிச்சு வந்து இது. ஸோ ஒவ்வொரு செடியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டாக் இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வயலுக்கு வெளியில் கொட்டிடலாம். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து மீனமில கரைசலும் அடுத்து வந்து தேமூர் கரைசல் அப்படின்ற ஒரு கரைசல் நம்ம கொடுக்க போகிறோம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த செடி இருக்குது அப்படின்னா செடியில் வந்து இப்போ தான் நமக்கு வந்து நிறைய பூ வச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அடியில் காய்கறி வந்து பறிச்சுட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் அதிகமாக வச்சுட்டு இருக்கு. இந்த பூ வந்து உதிர்ந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தேமூர் கரைசல் கொடுக்க போகிறோம். இப்போ அப்படி நம்ம கொடுக்கும்போது பூவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா பூ வைக்கும், செடியும் வந்து நல்லா நல்லா ஒரு மாதிரி பச்சையோட நமக்கு சரியாக இருக்கும். அதுக்காக தான் மீனமில கரைசல் வந்து காலையிலையும் தேமூர் கரைசல் வந்து மாலையிலையும் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம்.
இன்றைக்கி வந்து இந்த தோட்டத்தில் இதை தான் பண்ண போகிறோம். இந்த செடி வந்து நேற்று இருந்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம வந்து இதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த கண்ட்ரோலாக கொண்டு போக முடியும். நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இலையில வந்து அந்த பூச்சி தாக்கியிருக்கு. அந்த இலையை பூரா இப்போ எல்லாம் ஒரு ஆள் விட்டு அந்த இலையை பூரா பறிச்சிடுறோம். பறிச்சுட்டு வந்து காலையில் ஒரு தேமூர் கரைசலும் ஈவினிங்கில் வந்து மீன் கரைசலும் கொடுக்க போகிறோம். இதில் நல்லா பூச்சி இருக்கிறது தெரியுது. இந்த பூச்சை விரட்டுறதுக்கு தான் இப்போ வந்து அந்த கரைசலை கொடுக்க போகிறோம். இப்போ வந்து மீன் அமிலம் கொடுக்க போகிறோம்.
மீன்
இதுக்கு வந்து மீன் அமிலம் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த பூ கொட்டாத இருக்கிறதுக்கு அந்த தேமு கரைசலை கொடுக்க போகிறோம் இன்னைக்கு.
நாளைக்கு வந்து பத்திலை கரைசல் அடிச்சுட்டா மொத்தமாக வந்து பூச்சி.
அடுத்த நாள் வந்து திருப்பி பத்திலை கரைசல். ஒரு குழந்தைய எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி தான் பாதுகாக்கணும். ஏன்னா மண் வளம் வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கிறதுனால டக்கு டக்குன்னு உடனே வந்து பூச்சி வந்து அட்டாக் ஆகுது. கத்திரியும் சொத்து இருக்கக்கூடாது, செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ வந்து நம்மளோட கவனம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெய்லியுமே காலையில் வந்து எப்படி ஒரு பார்த்து காலையிலக்கு இன்னைக்கு இருக்கிற இதுக்கும் நாளைக்கும் திடீர்னு பார்த்தா அந்த மாற்றம் நிறையவே தெரியுது. கொஞ்சம் கூட மாற்றம் விடக்கூடாது. அதுக்கு தேவையான அதுக்கு கரைசலை கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லாவே இருக்கும். இது வந்து இந்த கரைசல் தான் இப்போ கொடுக்க போகிறோம். இந்த கரைசல் வந்து மீன் கரும்புச்சாறு கரைசல் வந்து மீன் அமில கரும்புச்சாறு கரைசல் வந்து இப்போ இன்னைக்கு காலையில் இதுதான் கொடுக்க போகிறோம். இது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா இதில் இருக்க பூச்செல்லாம் இறந்துடும். அதுக்கப்புறம் வந்து செடியும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் இதை கொடுக்க போகிறோம். ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு தேமு கரைசல் கொடுக்க போகிறோம். இந்த கரைசலை வந்து தேமு கரைசலுங்கிறது இதை வந்து சாயந்தரம் கொடுக்க போகிறோம். இது எதுக்கு கொடுக்குறோம்னா அந்த பூவெல்லாம் கொட்டாத இருக்கிறதுக்கு, பூ இன்னும் நிறையா வைக்கிறதுக்கு, காய் வந்து நல்லா வரதுக்கோசரம் இது ஈவினிங் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு வந்து இந்த 2 வேலையும் தான் நடக்க போகுது. இன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு வந்து இலையெல்லாம் பறிச்சிடுறோம். இலை அதில் இருக்கிற அந்த பூச்சி இருக்கிற இலையெல்லாம் பறிச்சுட்டு ஒரு காலையில் ஒரு ஸ்ப்ரே பண்ணுறோம், மதியம் ஒரு ஸ்ப்ரே பண்ணுறோம். தக்காளிக்கும் சரி இதுக்குமே ரெண்டுக்குமே சேர்த்து தான் கொடுக்க போகிறோம். மிளகா, தக்காளி, இதில் வந்து 3 வகையான பயிர் இருக்குது. மிளகா இருக்குது, தக்காளி இருக்குது, கத்திரி இருக்குது. இப்போ இதுக்குமே இப்போ ஒரு 5 டேங்க் காலையில் அடிக்க போகிறோம். இது மூணு இதுக்கும் சாயந்தரம் ஒரு 5 டேங்க் அடிக்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து மீன் அமிலம், கரும்புச்சாறு, மீன் அமிலம். இதை வந்து இப்போ காலையில் வந்து இன்றைக்கி வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டேங்கில் வந்து எப்பயுமே ஊற்றும் போது என்ன பண்ணால் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திருப்பி மருந்து ஊற்றினா தான் அந்த மருந்து வந்து திருப்பி தண்ணி ஊற்றும் போது மிக்ஸ் ஆகும். எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாக மருந்தை ஊற்றிட்டோம்னா அந்த மருந்து என்ன ஆகும்னா கீழே போயிடும். கீழே அந்த டீப்பு வழியாக டீப்புக்கே போயிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த மருந்து வந்து வேஸ்ட் ஆகும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மருந்தை ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் ஆகிடும், நல்லாவே மிக்ஸ் ஆகிடும்.
விவசாயம் வாழ்க, விவசாயி வளர்க, செல்வம் செழிப்புடன் வளரணும். மக்கள் எல்லா மக்களும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாடுபடணும். நன்றி, வணக்கம்.